முன்னாள் காதலியை கொலை செய்வதற்காக கரூர் பகுதியில் லாட்ஜில் ரூம் போட்டு பயங்கர ஆயுதங்களோடு கூலிப்படையினருடன் தங்கியிருந்த காதலன் உட்பட 3 பேர் கைது. திருச்சி மாவட்டம் வையம்பட்டி பகுதியை சார்ந்த 19 வயது இளம்பெண்ணை கரூர் மாவட்டம் மேலப்பாளையம் கிராமம் வடக்குப்பாளையத்தை சார்ந்த அஜித் வயது 27 என்ற இளைஞர் காதல் திருமணம் செய்து கொண்டு கடந்த 13ஆம் தேதி கரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தஞ்சம் அடைந்து விசாரணைக்கு பின் அங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் வையம்பட்டி பகுதியை சார்ந்த 19 வயது இளம்பெண்ணை ஒரு தலைப்பட்சமாக காதல் செய்த முன்னாள் காதலனான சிவகங்கை மாவட்டம் காளையர் கோவில் சூசையப்பர் பட்டினத்தை சார்ந்த சிவசங்கர் வயது 24 தனக்கு கிடைக்காத பெண் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்ட ஆத்திரத்தில் கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியுள்ளார். மேலும் அந்த பெண்ணையும் அவரது கணவரையும் கொலை செய்யும் நோக்கோடு கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட சுங்ககேட் பகுதிகளில் அமைந்துள்ள தனியார் லாட்ஜில் கூலிப்படை சார்ந்த மதுரை மாவட்டம் செல்லூர் பகுதியை சார்ந்த ஆனந்த் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நாராயணன் பிள்ளை தோட்டத்தை சார்ந்த ஹரிகரன் வயது 20 ஆகிய இருவருடன் சேர்ந்து ஆயுதங்களுடன் ரூம் போட்டு தங்கியிருந்தனர். இது குறித்து பசுபதிபாளையம் தனிப்பிரிவு காவலர் ராமலிங்கம் என்பவருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அந்த தகவலின் பெயரில் காவல் ஆய்வாளர் முத்துக்குமார் தலைமையிலான போலீசார் கொலை செய்யும் நோக்கோடு ஆயுதங்களுடன் சதி திட்டத்தில் ஈடுபட்டிருந்த சிவசங்கர், ஆனந்த், ஹரிகரன் ஆகிய மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர்.